ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Odisha bhubaneswarல பழமையான Lingaraj டெம்பிளுக்கு தாங்க போக போகிறோம்.
Welcome to Bhubaneswar railway station. Railway station
வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் friends.
booking counter, ticket counter வந்துட்டோம். இது வந்து புக்கிங் கவுண்டர். உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு எப்படின்னு பார்ப்போம். கூட்ஸ் ட்ரெயின் போயிட்டுருக்கு, நிலக்கரி ஏற்றிட்டு நம்ம போக வேண்டிய ட்ரெயின் வந்துட்டுங்க. வாங்க போவோம். ஒடிசா ட்ரெயின். நம்ம வந்து லோக்கல் ட்ரெயின் இப்போ தான் கிளம்புது. This is passenger ட்ரெயினுங்க.
Odisha bhubaneswarல அப்படியே லிஃப்ட்டு கேட்டு Lingaraj temple போயிட்டுருக்கோங்க. இங்கே bhubaneswarல மெயின் ரோட்லாம் பாருங்களேன், அந்த சிமெண்ட்டு கல்லுலேயே தான் ரோட்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. இது உள்ளுக்குள்ளே உள்ள ஸ்ட்ரீட் ரோடுங்க. Lingaraj temple ரீச் ஆகிட்டோங்க. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன் இந்த கோயில். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுதான் நம்ம உள்ளே போன டெம்பிளுங்க. சூப்பராக இருக்குல்ல? பின்னாடி தெரியுதுல, அதான் மெயின் கோபுரம். இது ஃபுல்லாகவுமே இந்த நாகலிங்கத்தை பற்றி தாங்க இங்கே இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லாதனால தான் எடுக்க முடியல, என்ன பண்ணுறது. ஆனால் ரொம்ப பழமையான ஒரு ஃபேமஸான கோயிலுங்க bhubaneswar ஒடிசாவில். வாங்க நெக்ஸ்ட்டு எங்கே போய்ட்டு பார்ப்போம். கொஞ்சம் அவுட்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குது, எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் போவோம். ஆனால் கோயில் வேறு லெவல். அப்படியே அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த குளம் இருக்குது, கோயிலோட குளம். ஆனால் சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். மேலே கோபுரத்துக்கு மேலே அந்த இந்துக்களோட கொடி பறக்க விட்ருக்காங்க, ரெட் கலர் கொடி. அப்படியே இந்த குளத்துட்டு தாங்க இருக்கோம். குளத்தை அப்படியே சுற்றிட்டு வந்துட்டோம். அப்படியே இந்த ஸ்டாச்சுலாம் வரிசையாக பார்த்துட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே நெக்ஸ்ட் மேலே போயிட்டு பார்ப்போம். ஆனால் சூப்பராக இருக்குங்க. இந்த குளமே இவ்வளோ ஆழத்துக்கு வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதிகமாக ஆள் இங்கே கூட்டம் இல்லை. ஆனால் கோயிலில் நல்ல கூட்டங்க. இதேமாரி தான் இந்த தரையில் இருக்குல்ல, உங்களுக்கு கிட்ட காமிச்சா தெரியும். இதேமாரி இந்த தரை தாங்க அங்கேயும் போட்டிருந்தாங்க. இது அந்த செங்கப்பியோட மாதிரி பாறை மாரி இருக்குது. கரெக்டாக என்னன்னு தெரியலங்க. சரி வாங்க மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் சூப்பரான கிளைமேட்டு. உள்ளே போகும்போது மழை வந்துச்சு, இப்போ நல்ல வெயில் அடிக்குது. ஆனால் நல்லா இருக்குது, ரொம்ப மோசம் இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
இந்த குளம் வேறு லெவலில் இருக்குங்க. சின்ன சின்ன ஸ்டாச்சு வேறு லெவலில் இருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது கோயில் வேறு லெவலில் தெரியுதுங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த கோயில். அச்சா, இதான் என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்தது. அப்படியே பாருங்கள், இங்கே வந்து சின்ன சின்ன கோயில் மாதிரி இருக்குது, மணிமண்டபம் மாதிரி சின்ன சின்னோண்டாக கட்டியிருக்காங்க. நிறையா இருக்குங்க. அந்த குளத்தை கோழி சுற்றியுமே இருக்குது. குளத்தை சுற்றியுமே அந்த சின்ன சின்ன மணிமண்டபம் மாதிரி இருக்காங்க. வாங்க அப்படியே கீழே போயிட்டு போவோமா.
கொஞ்சம் ஷேக்காகவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, கஷ்டப்பட்டு தான் இறங்கிட்டு இருக்கேன். கல்லுலாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க கோயில்லையும் கல் தர போட்டிருந்தாங்க. இது தெரியுதா? செப்பலை ரிமூவ் பண்ணிட்டு சூப்பராக இருக்குங்க இந்த இடம். அப்படியே உள்ள வந்துட்டோம். அப்படியே இந்த சின்ன சின்ன ஸ்டாச்சுலாம் மேலே ஏறி போய் பார்ப்போமா? தெரியுதா உள்ள? ஆஸ் இதுதான் உள்ளே இருக்குது. நாகலிங்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சேம் இதுலேயும் பள்ளம் சேம் இதே மாதிரி தான் நாகலிங்கம் மாதிரி செதுக்கியிருக்காங்க சின்னதாக. ம் நல்லா இருக்குங்க இது. ஆனால் ஒன்று ரெண்டு இல்லை, பல இருக்குங்க இதில். இல்லை நீர் காக்கா எல்லாம் பழைய ஃபிஷ்லாம் நிறையா இருக்குது இதில். அங்கே யாரோ ஒருத்தர் சாமியார் ஒருத்தர் உட்காந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காரு. விட்டுட்டாம இப்போ இங்கே சிலையெல்லாம் உடச்சிருக்கு. சம்திங் எல்லா இதுலேயுமே இதாங்க இருக்குது. உள்ளே பார்த்தா தெரியும். மலையாக இந்த சைடு வந்துட்டோம். நாங்கள் அப்படியே மேலே போவோமா, சுற்றிட்டு போவோம் அப்படியே. இதுதான் என்ட்ரன்ஸ், உள்ளே போகணுங்க. இது வழியாக தான் உள்ளே போகணும். இதுதாங்க மெயின் கோபுரம். ரொம்ப பழமையான பில்டிங் இங்கே, சரியான பெருசு. உள்ளே மோஸ்ட்லி எல்லாமே அந்த ஸ்னேக் நாகலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதாங்க இருக்குது. மோஸ்ட்லி சிவன் கோயிலுன்னு நினைக்கிறேன். அது மெயினாக உள்ளது. இது ஸ்னேக் மாரி சிவன் ஏதோ இருந்துச்சு, ஆனால் கிளியராகவே தெரிலங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ் தான் பார்க்க வர்றாங்க.
ஆனால் சூப்பராக இருந்தது. மெயினில் வந்து ஸ்னேக்கு பெரிய லெவலில் ஒரு ஸ்னேக் இருந்துச்சு. வாங்க அப்படியே சுற்றி போய் பார்ப்போமா. இதுதாங்க இந்த கோயிலோட பிரசாதமாக வாங்கணும். நல்லா இருக்குது, டேஸ்ட் செம்மையாக இருக்கும் இருக்குங்க. ஆனால் உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லை. இப்போ நான் வெளில வந்துட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்க, ஃபோன்லாம் இங்கேயே லக்கேஜ்லாம் வச்சுட்டு போயிடணும். இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே ஃபோனு எந்த பேக் எதுவுமே அலௌடு இல்லைங்க இந்த கோயிலுக்குள்ளே. ஆனால் உள்ளே ரொம்ப பழமையான கோயிலுங்க, சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலான கோயில். பிரசாதமும் வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க நெக்ஸ்ட் அப்படியே வெயிட்டில் வெளில அப்படியே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் வெளில உள்ளது, ரொம்ப பழமையானது. ஆர்கிடெக்சர்லாம் வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்குது, அங்கேயும் ஒரு சிலை மாதிரி வச்சுருக்காங்கங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இந்த பிளான்ட்லாம் வச்சுருக்காங்க, வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தா குளங்க. இந்த கோயிலோட குளத்துக்கு வந்திருக்கோம். சூப்பரான கோபுரங்க. நாங்கள் கிட்ட போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த கோயிலோட பாதை எல்லாமே இதை வச்சு தான் செஞ்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும். பாறை நடுவில் வந்து ஏதோ சம்திங் சிமெண்ட் சுண்ணாம்பு மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. சூப்பரான பாறைங்க, நல்லா கூலிங்காக இருக்குது. சூப்பராக ஜில்லுன்னு இருக்குது பாறையுமே, நல்லா இருக்குங்க. ஆர்கிடெக்சர் வேறு லெவல் டிசைனிங்க. இந்த சைடு ஒரு temple இருக்குது, பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்துலேயே இன்னொரு அதேமாரி ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இங்கேயே ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஆனால் பூட்டி வச்சுருக்காங்க. பார்க்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பார்க் மாரி வச்சுருக்காங்க, வெயிட்டிங் ஏரியா. சூப்பராக இருக்குல்ல. இது கோயில் என்ட்ரன்ஸு, இங்கேயே பார்க் மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பரான ஏரியா, சூப்பரான கோபுரம். சேம் அதே ஆர்கிடெக்சர் மாடலில் வந்து இங்கேயும் ஒரு கோபுரம் வச்சுருக்காங்க. நிறையா மாதிரியான இதேமாரி கோபுரம் நிறையா இருக்குங்க. மெயின் கோபுரம் தான் நல்லா பெருசு. இங்கே பக்கத்துலேயே நல்லா அழகாக பில் தரையெல்லாம் வச்சு டிசைனிங் லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. செம்மையாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த சைடு தான் அப்படியே பார்க்கு மாரி, மினி பார்க்கு மாரி வச்சுருக்காங்க. எல்லாருமே இங்கே சிட்டிங் அடிக்கிறதுக்கு area, rest rooms, resting area மாரி வச்சுருக்காங்க. அப்படியே சிவன் பார்வதி ஸ்டாச்சுலாம் இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அந்த சைடு பா ஆல்ரெடி பார்த்தது தான், சேம் அதே மாதிரி ஒரு கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் கோபுரம் சரியான ஹைட்டுங்க, வேறு லெவல் ஹைட்டில் இருக்குது.
அப்புறம் வந்து அந்த சிவன் பார்வதி கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்வீட்டு சாப்பிட்டுட்ருக்கோங்க. உண்மையே நல்லா இருக்குங்க. லட்டு நல்லா இருந்துச்சு, இந்த ஸ்வீட்டும் நல்லா இருக்குது. ஸ்வீட்டும் நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு முன்னாடியே அப்படியே உட்காந்துட்டு அந்த பார்க்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த ஸ்வீட் நல்லா உடனே வாங்கி சாப்பிட்ருங்க, இல்லைன்னா மெல்ட் ஆகிற மாதிரி இருக்குது இந்த ஸ்வீட்டு. நெக்ஸ்ட்டு இந்த லட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மீன் நல்லா இருக்குது. ஜீனி ஆனால் ரவா மாவில் செஞ்சது, சுகர் தானா. ஸ்வீட் தேங்காய் பாறை மாதிரி இருந்தது, வாங்கினேன். ஸ்வீட்டாக இருக்குது, ஆனால் என்னன்னு தெரிலங்க. ஆனால் நல்லாயிருக்கு. கோயில் பிரசாதம் நல்லாயிருக்கு, உண்மையிலே நல்லா இருக்குங்க. மூணுமே நாலுமே நல்லாவே இருக்குது. பால்கோவான்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அணிலுக்கு கொஞ்சம் கொடுத்து அணில் சாப்பிடுது பாருங்களேன், எப்படி அழகாக உட்காந்து சாப்பிடுது பாருங்க. அவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிடுது பாருங்க அணில்.
சிவன் பார்வதி ஸ்டாச்சு சூப்பராக இருக்குல்ல?
இது அப்படியே அந்த கோயிலுக்கு பின்னாடியே இருக்குங்க.
இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.